வெளியுறவு அமைச்சருடைய இலங்கை விஜயம் அமைந்திருக்கிறது. இதன் போது பல்வேறுபட்ட விடயங்கள் சீனாவினுடைய உதவி பெற்றுக்கொள்வது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டிருப்பதான தகவல்களும் தரப்படுகின்றன. மீள் கட்டுமானத்துக்கு முழு ஒத்துழைப்பு சீன வெளியுறவு அமைச்சர் வாங் இ விஜித ஹேரத்திடம் உறுதி. கட்டுநாயக்கவில் 2 மணி நேரம் பேச்சு என்பதான செய்தி. எனவே தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து நாட்டை மீள கட்டியெழுப்பதற்கு முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக சீனாவின் வெளிவிவகார அமைச்சர் வாங் யி உறுதியளித்திருக்கிறார். தென்னாப்பிரிக்காவின் டர்பன் நகருக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்டு சீனா திரும்பும் வழியில் சீன வெளிவிவகார அமைச்சர் வாங் யி தலைமையிலான 17 பேர் கொண்ட உயர்மட்ட குழுவினர் நேற்று திங்கட்கிழமை அதிகாலை 1 மணி அளவில் இலங்கையை வந்தடைந்திருந்தார்கள். சுமார் 9 நேர குறுகிய கால விஜயமாக இந்த பயணம் அமைந்திருந்த போதிலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான மூலோபாய உறவில் முக்கிய நகர்வுகள் எட்டப்பட்டிருக்கின்றன. கட்டுநாயக்க ஆலயத்துக்கு அருகில் உள்ள ஹோட்டலில் தங்கியிருந்த அமைச்சர் வாங் யியை நேற்று காலை 8:30 மணியளவில் அமைச்சர் விஜித ஹேரத் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். எனவே இலங்கை அண்மையில் தாக்கிய தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு சீனா வழங்கிய உடனடி நிவாரணங்களுக்காக அமைச்சர் விஜித ஹேரத் தனது நன்றியை தெரிவித்திருக்கிறார். இந்த சந்திப்பின் போது சூறாவளியால் சேதமடைந்த வீதிகள், பாலங்கள் மற்றும் புகையிரத பாதைகளை புனரமைப்பதற்கான பிரத்யேக நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவியை அமைச்சர் கோரியிருக்கிறார். இந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட வாங்கி இலங்கையின் உட்கட்டமைப்பு வசதிகளை மீண்டும் கட்டியெழுப்ப தாம் தனிப்பட்ட ரீதியில் தலையிட்டு முழுமையான ஆதரவை வழங்குவதாக உறுதியளித்திருக்கிறார். இலங்கை சரியான பொருளாதார பாதையில் பயணிப்பதாக தனது நம்பிக்கையை வெளியிட்டவர் தேவையான அனைத்து சந்தர்ப்பங்களிலும் சீனாவின் உதவி தொடரும் எனவும் குறிப்பிடுகிறார். வெனிசுலா விவகாரம், புவிசார் அரசியல் வர்த்தகம், முதலீடு மற்றும் சுற்றுலாத்துறை மேம்பாடு குறித்து பேசப்பட்ட அதேவேளை தற்போதைய சர்வதேச அரசியல் குறித்தும் இரு அமைச்சர்களும் முக்கிய அவதானம் செலுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக வெனிசுவேலாவில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றங்கள் மற்றும் அதன் புவிசார் அரசியல் தாக்கங்கள் குறித்து கருத்து பரிமாறப்பட்டிருக்கிறது. நெருக்கடியான இந்த காலகட்டத்தில் இரு நாடுகளும் எவ்வாறு ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும் என்பது குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. அமைச்சர் வாங்கி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோரை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் காலநேர குறைபாடு காரணமாக அவர் கொழும்பு நகருக்கு வருகை தராமலேயே விமான நிலைய பகுதியிலேயே தனது சந்திப்பை முடித்துக் கொண்டு நேற்று முற்பகல் 10:30 மணியளவில் சீனா நோக்கி புறப்பட்டிருக்கிறார். இந்த விஜயம் உத்தியோகபூர்வமாக ஒரு பயண இடைத்தங்கல் என அறிவிக்கப்பட்டிருந்தாலும் உயர்மட்ட ராஜேந்திரிகள் விமான நிலையத்தில் முன்னின்றமை கொழும்பு மற்றும் பெய்ஜிங் இடையிலான நெருக்கமான பிணைப்பை மீண்டும் ஒருமுறை இவ்வாறு உறுதிப்படுத்தியிருக்கிறது என்பதை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே ஒரு முக்கியமான காலகட்ட பகுதியில் இடம்பெற்ற ஒரு சந்திப்பாக இது அமைகிறது. எனவே ஜனாதிபதியினுடைய சீன விஜயத்தின் பொழுது சீனா பல்வேறு உதவி திட்டங்களை இலங்கைக்கு வழங்குவதற்கு தயாராக இருப்பதான தகவல்களும் இதனோடு இணைந்ததாக வெளியாகி இருக்கிறது.